கார்த்தி தீபா சீரியல் மே 20ஆம் தேதிக்கான ப்ரொமோவை ரிவ்யூவாக பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ரம்யா வந்துட்டு கார்த்திக் பதில் லெட்டர் அனுப்புனதை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இந்த சந்தோஷத்தை தீபா கூட சேர்ந்து கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. அப்போது தீபா வீட்டுக்கு நேராக கிளம்பி வராங்க. வரும்பொழுது தீபாவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரம்யா இங்கே வந்திருக்கதை பார்த்து ஐஸ்வர்யா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ரியா கால் பண்ணி சொன்னதுனால ஏதாவது செஞ்சு அவளை அங்கே போக விடாமல் தடுக்கணும்னு பார்க்குறாங்க. பார்த்தா ரம்யா அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. சரி, எப்படியாவது அவளை கார்த்தியை பார்க்க விடாமல் தடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரம்யா உள்ளே வந்த உடனே எல்லார்கிட்டையும் நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது தீபாவும் வந்துட்டு காஃபி ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றியான்னு கேட்குறாங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. ரியா ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. கார்த்திக் வேற வர நேரமாச்சே, இவ வேற இந்த இடத்துல உட்காந்துருக்காளே, பெரிய பிரச்சனையாக போதேன்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு முடிவெடுத்து உங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அன்னவுன் நம்பர்லேருந்து கால் பண்ணி ரம்யாவை வீட்டை விட்டு வெளியில் போக வச்சிடுறாங்க. உடனே ரம்யாவும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக் கீழே இறங்கி வராரு. எங்கே உங்கள் ஃப்ரெண்டுன்னு கேட்குறாரு. அவள் இப்போ தாங்க கிளம்புனான்னு சொல்கிறாங்க. என்ன அதுக்குள்ளேயும் கிளம்பிட்டாங்களான்னு கேட்குறாங்க. அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்தது, ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிட்டாமா, என்னங்க சொல்கிறீங்க, ஆக்சிடென்டா எப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் தெரியலைங்க, அவள் கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. உடனே ரம்யா போயிட்டு ஹாஸ்பிட்டலில் விசாரிக்கிறாங்க, விஸ்வநாதன்ற பேரில் ஆக்சிடெண்ட்டில் யாராவது அட்மிட் ஆயிருக்காங்களான்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் யாருமே இல்லை மேடம் அப்படின்னு ரிசப்ஷன் ஹாலில் சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ஐஸ்வர்யா அந்த இடத்துல ரம்யா வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது, யார் கால் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. அந்த நம்பருக்கு கால் போகவே இல்லை. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி ஓகே, ஏதாவது ராங் காலாக இருக்கும்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவை பார்க்குறாங்க. அவங்க அப்பாவை பார்த்ததுக்கப்புறம் தான் திருப்தி ஆகுறாங்க. என்னாச்சுமா, ஏன் பதட்டமாக இருக்கேன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. நான் நல்லா தாம்மா இருக்கேன், ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேட்குறாங்க. அதில் ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க அப்பா கிட்டேருந்து இந்த விஷயத்த மறைச்சிட்றாங்க. நேராக ரூமுக்கு போகிறாங்க. அப்போது தீபா கார்த்திகிட்ட சொன்ன பிறகு கார்த்திக் கிளம்பி நேராக ஒர்க்குக்கு போகிறாரு. அப்போது தான் ரியா சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் ஐஸ்வர்யாவோட வேலையாக தான் இருக்கும், பரவாயில்லையே ஐஸ்வர்யா டைமிங்க்கு யோசித்து நல்ல விஷயம் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது தீபா வந்துட்டு நேராக ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அப்பா எப்படி இருக்காருன்னு கேட்குறாங்க. அப்பா நல்லா தாண்டி இருக்காரு, அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யார் கால் பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்க, அது யாருன்னு தெரியலை, அது ஏதோ அன்னோன் நம்பர், ராங் காலாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனை வைக்கிறாங்க. சரிடி பத்திரமா பார்த்துக்கோ அப்பாவை, நீயும் சேஃபாக இரு அப்படின்னு சொல்லிட்டு தீபா ஃபோனை கட் பண்ணுறாங்க. அடுத்ததாக அபிராமி யோசிக்கிறாங்க, தீபாவுக்கு கல்யாண நாள் வருது, அப்போது அவளுக்கு கல்யாணத்தில் தான் நம்ம எதுவுமே எடுத்து கொடுக்கல, கல்யாண நாளுக்காக நம்மளாவது முடிஞ்சளவு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு புடவைக்காரங்களை வர வைக்கிறாங்க. வர வச்சு அங்கே தீபாவுக்கு ஏற்ற மாதிரி புடவைகளை சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ணி தீபா கிட்ட காமிக்கிறாங்க. இதில் உனக்கு எதுமா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே செலக்ட் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இது உனக்கு நல்லா இருக்குமா, உன் கல்யாணத்துக்கு நான் எதுவுமே பண்ணலை, இந்த கூரை புடவையை உன் கல்யாண புடவையாக நினச்சி நான் உனக்கு கொடுக்குறேன், அன்னைக்கு நீ இதை தாம்மா கட்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்ததும் மீனாட்சியும் மைதிலியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முன்னாடி இருந்த அத்தைக்கும் இப்போ இருக்க அத்தைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அத்தை முன்ன மாதிரி இல்லை, இப்போ ரொம்ப மாறிட்டாங்க. தீபாவோட நல்ல குணங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேல் தீபாவுக்கு எந்த கவலையும் இல்லை, அவ ரொம்ப சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரியாவும் ஐஸ்வர்யாவும் மறுபடி சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாண நாள் வருது. அந்த நாளப்போ அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக ரம்யா வீட்டுக்கு வந்தான்னா கார்த்தியை பார்த்துருவா. அப்படியே பார்த்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரம்யா மனசில் கார்த்தி தான் ஆழமாக உட்காந்துட்டானே, இனிமே வந்துட்டு அவள் யாருக்காகவும் எதுக்காகவும் கார்த்தியை விட்டு கொடுக்க மாட்டா. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு நல்லது தான், தீபாவோட புருஷனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் நினைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கார்த்திக் தீபாவோட வெட்டிங் ஆனிவர்சரி ஃபங்க்ஷனுக்கு அந்த ரம்யா வரதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல வரியா ஐஸ்வர்யா அப்படின்னு ரியா கேட்குறாங்க. ஆமாம், நம்ம பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டோம். இனிமே அந்த ரம்யாவாச்சு அந்த தீபாவாச்சு. ஆனால் ஒன்று மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன், கன்ஃபார்ம் அந்த அவங்க ரெண்டு பேருக்குள்ளே உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகும். ரெண்டு பேருக்கும் சண்டை வரப்போகுது. அதில் யார் கார்த்தியை விட்டு கொடுக்காங்க போகிறாங்கங்கிறது தான் ட்விஸ்ட்டு. கண்டிப்பாக தீபா ரொம்ப நல்லவ, ஃப்ரெண்டுக்காக எதை வேணாலும் பண்ணுறேன்னு சொல்லுவா. ஆனால் ரம்யாவே அப்படி கிடையாது. அவள் ரொம்ப பொசசிவானவ, அவள் ஒரு ஹிட்லர் மாதிரி. அவளுக்கு பிடிச்ச விஷயத்த யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தரமாட்டா. அது மட்டும் இல்லாமல் கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்தவ கார்த்தியை பார்த்ததோட தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையே அவளுக்கு வந்திருக்கு. அதோடு இல்லாமல் அவங்க அப்பாவும் இவளுக்கு அந்த ஆசைப்பட்ட பையனை கட்டி வைக்கணும்னு ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக இருக்காரு. அப்படி இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தீபாவை ஒழிச்சு கட்டிட்டு தன்னோட பொண்ணுக்கு கார்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்க தான் அவரும் பார்ப்பாரு அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, ஆமாம் அதுவும் சரிதான், சரி ஓகே, அப்போ இந்த ஃபங்க்ஷன் எப்படி நடந்தால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து கார்த்தி கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்காங்க. நம்ம ரம்யா வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட, அப்பா என்னை கேட்காம எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் வெளியில் போகாதீங்க, வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைப்பா ஒரு கெட்ட கனவு கண்ட அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அந்த மாதிரி சொல்கிற ஆள் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாங்க விஸ்வநாதன். இல்லைப்பா எது வேணும்னாலும் சொல்லுங்கள், நானே உங்களுக்கு வாங்கிட்டு வந்து தரேன், நீங்கள் என்கிட்ட சொல்லாமல் வெளியில் எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்கிறாரு விஸ்வநாதனும். ரம்யா கிளம்பி நேராக ஆஃபீஸ்க்கு தான் போகிறாங்க. போகும்பொழுது பார்த்தா ஒர்க்கர்ஸ் எல்லாரும் ரம்யாவுக்கு விஷ் பண்ணுறாங்க. அப்போது கார்த்திக்கும் வந்துட்டு விஷ் பண்ணுறாங்க. கார்த்திகை பார்த்துட்டு லைட்டாக சிரிக்கிறாங்க. அப்போது எல்லாரும் ஆட்கள் இருக்காங்கங்கிறதுக்காக என்னை மேம்னே கூப்பிட்டு சமாளிக்கிறீங்களா கார்த்தி அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த இடத்துல க்யூட்டாக சிரிக்கிறாங்க. இதை வந்து பார்த்த மாணிக்கம், உஷாராகிறாங்க. மேமுக்கும் நம்ம கார்த்திக்கும் ஏதோ ஒரு வித்தியாசம், ஏதோ ஒரு இது தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. உடனே ரம்யா அந்த இடத்துலேருந்து அவங்க கேபினுக்கு போனதுக்கு பிறகு, என்ன கார்த்தி உன்னை பார்த்ததோட மட்டும் தேவசேனா சிரிச்சுக்கிட்டே இருக்குது, நான் சொன்னதை நீ கவனிச்சியா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அப்படியெல்லாம் கிடையாது, அன்னைக்கே ரெண்டு விஷயமா போகும்பொழுது அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன், அதுலேருந்து அவங்க என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கிறாங்க, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது, நீங்கள் அதுக்கு உடனே கதை கட்டிடாதீங்க, தயவு செஞ்சு வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. அப்போது மாணிக்கம் சொல்கிறாரு, சரி சரி, நான் எதுவும் சொல்லலை, நடக்கிறத தான் சொன்னேன். இப்போது ஃபஸ்ட்டு சண்டையில் ஆரம்பிச்சிச்சு, அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க, நாளைக்கு அதுவே கூட வேறு மாதிரி மாறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஏன்னா நீங்கள் வேறு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இந்த இடத்துல அவரோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து ரம்யா வந்துட்டு கார்த்தியை பார்த்த நாள் முதலாக கார்த்தி வந்துட்டு எந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு, எந்த மாதிரி கரெக்டாக பேசினாரு, எங்கெங்கே எப்படி எப்படியெல்லாம் ஆக்டிவேஷன் எல்லாமே வந்து நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து கார்த்திக் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டையும் யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போது ரொம்பவே சூப்பராக கிஃப்டெல்லாம் கொடுக்குறாரு, ஆனால் நேரில் பார்த்தா மட்டும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தீபா வீட்டை தான் காமிக்கிறாங்க. தீபாவும் அபிராமியும் சேர்ந்து வீட்டில் சில வேலைகள் பார்க்குறாங்க. அப்போது தீபாவுக்கு தேவையான நகைகள், புடவை எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்குறாங்க அபிராமி. அருணாச்சலமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவ்வளவு நாளாக தீபாவோட நல்ல மனசை அபிராமி புரிஞ்சுக்காம இருந்துட்டா, ஆனால் இப்போ அவளோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு இவ எல்லாமே பண்ணுறான்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போது ரியா மட்டும் ரொம்ப பொசசிவாக இருக்காங்க. இவளுக்கு இதெல்லாம் இப்போ தேவையா, இவளே இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வீட்டை விட்டு போக போகிறா, இவ கூட சேர்ந்து உங்கள் பையனும் போக போகிறான், அதுக்கு எதுக்கு இப்போ தேவையில்லாத செலவுகள் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கேக் வெட்டுறதுக்கான ஃபங்க்ஷன் வந்துட்டு மறுநாள் வருது. அடுத்த நாள் காலையில் நம்ம தீபா ரொம்ப அழகாக அந்த அபிராமி வாங்கி கொடுத்த சாரீஸை கட்டிக்கிட்டு அந்த நகைங்கள்லாம் போட்டுக்கிட்டு கல்யாண பொண்ணு மாதிரியே கிளம்பி வராங்க. கார்த்தியும் சூப்பராக மார்னிங் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் நீட்டாக கிளம்பி ரெண்டு பேருமே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே நேராக பூஜை ரூமில் போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. பூஜை ரூமில் சாமி கும்பிட்டதுக்கப்புறமா அபிராமி ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. அப்போது கேக் வெட்டுறதுக்காக ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்தையுமே வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்.